ஆ, அக்கா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். டேய், ஒருக்கா முன் வீட்டை போயிட்டு வாங்க.
ஏன் அக்கா?
எங்கட அம்மா அன்னைக்கு புக்க பொங்கினா சரி, சர்க்கரையும் சீனியையும் கீழே போட்டுட்டா.
ஐயையோ.
எனக்கு இனிப்பு பிடிக்கல. இப்ப முன் வீட்டையும் அங்க விஜயாக்கா வீட்டையும் நல்ல வடை மோதம் மாமடா. கடலை அவல் மோதம் வடையா.
ஆ, சரி.
நைஸா கொண்டு போய் பார்சல் அங்க கொடுத்துட்டு, இங்க மாத்தி அங்க மாத்தி போயிட்டு வருவோம்.
ஓ.
நெல்லு வாரேன்.
சரியா, நானும் போயிட்டா?
வா, வா, வா.
ஆ, சரி.
உன்னை விட்டுட்டு போயிடுமா?
ஆ, சரி, சரி.
அடே, கொஞ்சம் பொறு வாரேன். நிக்கிற மாட்டேன். களைக்குதடா நடந்து வந்து. இவேண்ட வீட்டுல எல்லா ஐட்டமும் இருக்கு, வா. ஆண்டி. ஆண்டி.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்து.
டீ வந்துட்டா?
இல்ல, நாங்க பொங்கல் சாப்பிடுவோம்.
பொங்கல் சாப்பிடுவோம். ஆ, பொங்கல் சாப்பிடுவோம்.
புக்கை கொண்டு கொடுங்கம்மா. புக்கை கொண்டு கொடுங்க, சாப்பிடட்டும்.
ஓகே.
நன்றி அம்மா.
நன்றி அண்ணா.
ஒரு தான் வச்சிருக்காங்களா?
இதுதான் சாப்பிடணும்.
என்ன சனமடா இது, போயிட்டு அங்கால. அங்க தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்க ஆண்டி. ஆ. ஒரே ஒரு வடை நல்ல டேஸ்டா இருக்கு வடை. வர, வர. ஆண்டி, வடை நல்ல டேஸ்டா இருக்கு ஆண்டி. ஓ.
நாங்க வடை இன்றைக்கு கணக்கா செய்ய இல்லை, கொஞ்சம் பொங்கலுக்கா.
நான் காரணம் எனக்கு, நான் சும்மா நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொன்னேன் நான். நல்லா இருக்குன்னு, நல்லா இருக்குன்னு சொல்ல தானே போகணும், என்னடா?
ஓ, நல்லா இருக்கு.
மொதல் நல்லா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது. அம்மா பொங்கல் வந்து விட்டு வீட்டை வச்சு நான் கொடுத்தேன், நான் பார்சல் சாப்பிடுங்க.
என்ன வரிச்சிருக்கு? எங்கடா கை கழுவ போனோம் என் கடையில்? சரி, அடுத்த வீட்டையும் போகணும்.
ஆமாண்டியோ, நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் இவ்வளவு பெரிய பொங்கல் செய்வீங்களோண்டு. ஓ, அம்மா அப்பவும் சொன்னவா, அவ மாலாக்கா விட்ட போய் பேரணி பொங்கல்னு சொல்லி, நீங்கள் இவ்வளவு பெரிய பேசுறதுக்கு வந்து எனக்கு சந்தோஷம். ஐயோ, வடை வச்ச நீங்களே. என்ன குற்றம் உங்களுக்கு? நான் அப்ப அப்புறம் போயிட்டு வரேன். நாளைக்கு அங்க பட்டி பொங்கலாம் பக்கத்து வீட்டை பொங்கினோம். அப்ப அங்க வர சொன்னவே, ஏர்லியா வந்து வேலை செய்த வர சொன்னேன், இந்த மாடுகளுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. அப்ப நான் போகணும், வெளிக்கிடட்டே நான். நன்றி, உங்களோட வடை தான் டேஸ்டா எனக்கு. அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன வடை செஞ்சு தாங்கோ, சும்மா ஃப்ரீ டைம் நான் உளுந்து வாங்கி தானே என்ன. சரி, போ. போயிட்டு வரேன். வடை வச்ச நீங்களா ஆண்டி? வச்சிருக்கிறாடா அஞ்சு வடை. வாரேன் ஆண்டி. வாரேன், நன்றி.
சப்பா, வயிறெல்லாம் ஆட்டாவும் கோல் அடிக்கிற இந்த நேரம் பார்த்து. சின்ராஸ், அடே, எங்கடா போயிட்ட நீ என்ன விட்டுட்டு? அவன் வடை இருக்காமோடா. என்னடா, நான் அவ தந்த வடை காணாதானே. இஞ்ச சட்டி ஃபுல்லாக பொங்கல் தந்துருக்கிறேன். நான் கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போறேன். 5 நாளைக்கு விடிய சாப்பாடு பொங்கல் தான் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிட்றான். ஆனா மவனே, நீ வீட்டு பக்கம் வரா விட்டியோ, அப்புறம் தெரியும் தானே. சரி, சரி, வரைக்கல. இந்த கடலை மோதகம் எல்லாம் அந்த கோயில்ல அம்மம்மா வச்சிருக்கிறாவா, எனக்கு வாங்கிக்கொண்டு வாரீங்க. சரி, சரி, சரி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், வை, வை.